மசாலா பார்க்கலாங்க. ரச சாப்பாடுக்கு 5 முட்டை வேவிச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை, உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு ஒரே ஒரு ஸ்பூனுங்க. கறி மசாலா நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கோபுரமாக எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள் அவங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூனு. எண்ணெய் சேர்த்திட்டேங்க. எண்ணெய் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்திருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. மிளகாயும் வெங்காயமும் சேர்த்திக்கலாம். ரச சாப்பாடு சூப்பராக இருக்குங்க. மழை பெஞ்சிட்ருக்கு. ரச சாப்பாடு மதியானம் வச்சது சாப்பாடு இருந்தது, அதனால் விட்டாச்சு. அதுக்கு சூடாக இருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மிளகாய் சேர்த்துக்கலாங்க. மிளகாய் சேர்த்திட்டு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். பொடிங்களை உப்பு சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை மல்லித்தழை கடைசியாக சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலா வகையெல்லாம் பச்சை வாசம் போகிறதுக்கு முட்டையை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. கருவேப்பிலை மல்லித்தழை கடைசியாக தூவிட்டு இறக்கிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். செம டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிள் மெத்தட் தான், ஆனால் செம டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.